நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்கள். மண் ஓடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோடு வழக்காடுகிறவனுக்கு ஐயோ! களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்லத்தகுமோ?
உன் கிரியைகளானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லலாமோ? தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. இன்னைக்கு கூட ஐயோ ஐயோன்னு வருதேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. அதுக்கு மேலே உள்ள வசனம் சொல்லுது, வானங்களை உயர இருந்து சொரியுங்கள், ஆகாய மண்டலங்கள் நீதியை பொழிய கடவுது, பூமி திறவுண்டு ரட்சிப்பின் கனியை தந்து நீதியும் கூட விளைவதாக, கர்த்தராகிய நான் இவைகளை உண்டாக்குகிறேன் அப்படிங்க. அவர் தான் எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்கிறார். ஆனாலும் நிறைய என்ன நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் குறைவுபட்டு தங்களையே என்ன செய்தாங்க, வெறுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாரு, அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வார்த்தைகளை சொல்கிறாரு. மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினோரோடே வழக்காடுகிறவனுக்கு ஐயோ. ஐயோன்னா அவங்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும், மண்ணிலிருந்து நம்மெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கோம். நம்மெல்லாம் மண், குயவன் கையில் உள்ள களிமண் மாதிரி நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து கர்த்தரோடு நமக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே வழக்காடக்கூடாது. எனக்கு ஏன் இந்த பாடு, எனக்கு ஏன் என்னை ஏன் உண்டாக்கினீங்க, என்னை மட்டும்தானே இப்படி படைச்சிருக்கீங்க, மற்றவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த வார்த்தைகளே என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்தாலும் அது நன்மைக்காகவே இருக்கும் என்று சொல்லி விசுவாச வார்த்தைகளை தான் என்ன செய்யணும், பேசணும். அப்புறம் பாருங்க, களிமண் தன்னை உருவாக்கினவன் நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்லத்தகுமோ? ஒரு களிமண், குயவன் கையில் இருக்கிற அந்த களிமண் வந்து ஒரு மண்பாண்டத்தை உருவாக்குறான். உருவாக்கும் போது நீ ஏன் என்ன இப்படி அடிக்கிற, என்னை ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு அது சொல்ல முடியுமா? ஒன்றும் சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் நம்ம எல்லாரும் ஆண்டோடைய கையில் களிமண் போல இருக்கிறோம். அவர் நம்ம எப்படி உருவாக்கணும்னு நினைக்கிறாரோ அப்படி உருவாக்குவார். உன் கை, உன் கிரியையானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லலாமோ? ஆண்டவருக்கு கை கிடையாது, கண்ணு கிடையாது, காது கிடையாது அப்படின்னு நம்ம கஷ்ட நேரங்களில் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க அது சொல்லக்கூடாது, அது நல்லது கிடையாது. ஏன்னா அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் என்னென்ன நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கிறாரோ அது எல்லாமே நன்மைக்கு தான். அந்த குயவன் வந்து அந்த மண்பானையை செய்யும்போது பாருங்கள், அதில் வந்து கல் மண் இருந்துன்னா உடனே அதை எடுத்து போட்டுட்டு திரும்பமாக அதை நல்லா பிசைஞ்சு ஒரு நல்ல பாத்திரமாக உருவாக்குவான். அதை உருவாக்கிற அந்த அவன் கையில் வந்து அழகாக என்ன செய்யும், மாறும். அதை வந்து அவன் வண்ணம் தீட்டி அழகுபடுத்தி நல்ல விலைக்கு விற்பான்னு சொல்லி பார்க்குறோம். அந்த களிமண்ணில் அந்த மண்ணோ கல்லோ இருந்ததுன்னா அது வந்து என்ன செய்யும், சீக்கிரமே அது வெடிச்சு போகும். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் வந்து நம்மை என்ன செய்கிறார் அப்படின்னா உருவாக்குகிறார். நமக்குள்ளே இருக்கிற கல் மண் போன்ற வேண்டாத காரியங்களை எடுத்து போட்டுட்டு நம்மை பரிசுத்தமான ஒரு பாண்டமாக உருவாக்குகிறார். தகப்பனை நோக்கி ஏன் சனிப்பித்தா என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றா என்றும் சொல்லிடுவனுக்கு ஐயோ. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அவங்க அப்பா பார்த்து என்ன ஏன் பெத்த, அம்மா பார்த்து என்ன ஏன் பெத்த அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் உங்களை பெறவே இல்லை. உங்கள் உங்களை அப்படி சொல்கிறவங்களுக்காக சொல்கிறேன், கர்த்தர் தான் உங்களை உண்டாக்கியிருக்காரு. கர்த்தர் தான் உங்களை உண்டாக்கி கருவாக அவங்க வயிற்றுல உருவாக்கி வச்சார். ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்த ஒரு பிள்ளை வந்து கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட பிள்ளை. அது தாயினுடைய சித்தத்திலேயோ தகப்பனுடைய சித்தத்திலேயோ பிறக்கலை.
எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் இந்த காலங்களில் இருக்கிறாங்க. அவங்க நினச்சா கூட குழந்தை பெற முடியாத அளவில் சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் குழந்தை பெறுவது என்பது கர்த்தர் கொடுக்கிற பாக்கியம். அப்போ அது அது அந்த குழந்தை வந்து பெற்ற பிறகு தன்னுடைய நிலைமையை பார்த்துட்டு அம்மா பார்த்து ஏன் என்னை பெற்ற, அப்பா பார்த்து ஏன் என்னை பெற்ற அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நாமும் கூட இப்படி சொல்லியிருக்கிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது ஆண்டவரை முறுமுறுத்திருக்கோமா, திட்டியிருக்கோமா, என்னை ஏன் படைச்சிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா? மன்னிப்பு கேளுங்க. அதுக்கெல்லாம் அம்மா பார்த்து அப்பா பார்த்து என்னை ஏன் பெத்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோமா? அதுக்கு மன்னிப்பு கேளுங்க. கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் நம்ம அந்த உலகத்தில் வரவே முடியாது. அவர் வந்து தாயின் கருவில் உருவாகும் முன்னமே உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்தேன் அப்படின்னு சொன்னார். அதேமாதிரி நாம் வந்து இந்த உலகத்தில் பிறக்கிறதுக்கு அவர் ஒரு திட்டம் வச்சுருப்பார். அந்த திட்டத்தின்படி தான் நம்ம பிறக்க வச்சுருப்பார். நம்ம எந்த வீட்டில் பிறக்கணும், யாருக்கு மகனாக பிறக்கணும், யாருக்கு மகளாக பிறக்கணும், யாருக்காக நம்ம படை படைச்சி வச்சுருக்காரு, எல்லாம் அவருடைய திட்டம். ஆனால் நாம் வந்து இதில் வந்து நல்லது கெட்டதுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்முடைய அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். களிமண்ணை போல நாம் ஆண்டவருடைய பாதம் நம்ம ஒப்பு கொடுப்போமா? குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்கச் செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே, என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். குயவன் களிமண்ணாக எங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா, நீர் எங்களை எப்படி வணைந்து யாருக்கு எப்படி பிரயோஜனமாக எங்களை வச்சிருக்கேன்னு சித்தம் வச்சுருக்கீங்களோ அதன்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.